வேலை MP கொடுக்கறதல்லப்பா, வேலை MP கொடுக்கறதெல்லாம் வேலை
நீங்க தான் மேடம் MP, உங்களுக்கு தான் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு தான் கேள்வி.
பாராளுமன்ற வேட்பாளர் ஜோதிமணி பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இளைஞர். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அவரை ஆதரித்து வேடச்சந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதற்கிடையே நாகம்பட்டியில் தேர்தல் பரப்புரையை முடித்துவிட்டு ஜோதிமணி பிரச்சார வேனில் இருந்து இறங்கி புறப்படச் சென்ற போது அவரை இடைமறித்துக் கொண்ட அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவர், கடந்த தேர்தல் வாக்குறுதியில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தருவதாக கூறினீர்கள், ஆனால் எங்கள் பகுதியில் யாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அவருக்கு பதில் ஏதும் சொல்லாமல் காரில் ஏறி சென்றார்.
வேலை MP கொடுக்கறதல்லப்பா, வேலை MP கொடுக்கறதெல்லாம் வேலை
நீங்க தான் மேடம் MP, உங்களுக்கு தான் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு தான் கேள்வி.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது போன்ற இளைஞர்கள் வேலை வாய்ப்பு வேண்டும் என்று கேட்கிறார்கள். கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை தற்போது மோடியின் அரசாங்கத்தில் நிலவுகிறது என்று வேலைவாய்ப்பு குறித்து விரிவாக பேசினார் ஜோதிமணி.
வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நாங்க ப்ரிசைஸா சொல்றோம். நரேந்திர மோடியின் அரசாங்கத்தில் நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை நிலவுகிறது. இந்த மாதிரி வேலை கேட்கிற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த வேலை வந்து நரேந்திர மோடி அரசாங்கம் அகற்றப்பட வேண்டும். மத்தியிலே ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலான இந்தியா கூட்டணியின் அரசாங்கம் நடைபெற வேண்டும். நம்ம இருந்த காலத்துல வேலை வாய்ப்புகளில் இந்த மாதிரி ஒரு இளைஞர்கள் கூட இன்னைக்கு வந்து கேட்டிருக்க மாட்டாங்க. அதனால வேலை வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும். அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு மீண்டும் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வேண்டும்.